நான் வேணா வாய்ஸ் வேணா கொடுக்குறேன்.
அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, கேரள மாநிலத்தில் பாலக்காடு மாவட்டத்தில் பல்லசேனாங்கிற கிராமத்தில் அமைஞ்சிருக்க மீன்குளத்தி பகவதி அம்மன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். குடும்பத்தோடு வர்றதுக்கு ஒரு அழகான இடம். கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கவங்களாம் ஒரு நாள் விசிட் அடிக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக குடும்பத்தோடு இங்கே வரலாம். மிகவும் ரம்மியமாக ஒரு தமிழனால் கட்டப்பட்ட கோவில். இந்த கோவிலோட ஸ்பெஷல் என்னென்னா, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலோடைய பிடி மண் எடுத்துகிட்டு வந்து வச்சு கட்டப்பட்ட கோவில். இங்கே கால பைரவருக்குன்னு தனியாக ஒரு சன்னதி இருக்குது. இங்கே தனியாக நம்ம பூஜை பண்ணிக்கலாம். தேங்காய் பழம்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்களே நீட்டாக பண்ணி கொடுத்துருவாங்க. அதேமாரி உள்ளே போகிறதுக்கும் பூஜை பண்ணுறதுக்கு எல்லாமே தனித்தனியாக சார்ஜ் பண்ணுறாங்க. கொஞ்சம் செலவு அதிகமானாலும் ஆனால் கோயில் நீட்டாக அழகாக இருக்குது உள்ளே. மற்றபடி கோயில் வந்து பார்க்குறதுக்கு இதுதான் அந்த அம்மன். நம்மளை உள்ளே வந்து கேமராவெலாம் எடுத்துகிட்டு போக விட மாட்டாங்க. வெளியே இருக்கிறத மட்டும்தான் நம்ம எடுத்துக்க முடியும். இது வந்து வெளியே இருக்க ஒரு அழகான சிவன் ஃபோட்டோ. நம்ம வீடியோலாம் எடுத்துக்கிறதுக்காக அவங்க செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே அம்மன் ஃபோட்டோ, அம்மன் சிலை இருக்குது. சிவன் கஜலட்சுமி பருவத்தில் இருக்க சிவன் ஃபோட்டோ இருக்குது. எல்லாமே பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே உட்காந்து ஓய்வு எடுக்கிறதுக்கும் சண்டேலாம் வந்தீங்கன்னா ஃபேமிலியோடு ஜாலியாக இது பண்ணுறதுக்கு நல்ல இடம் அம்மன். நல்லா இயற்கையாக ஒரு இடத்துக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துக்கு அப்படியே வர்றீங்கன்னா வர்ற வழி எல்லாமே அழகாக பச்சை பசேர்னு அழகாக இருக்குது. அதேமாரி இதுதான் குளங்க. இந்த குளத்தை வச்சு தான் இந்த கோயிலுக்கு மீன் குளத்தி பகவதி அம்மன் கோயில்னு பேர் வந்திருக்கு. குளம் வந்து நல்லா பெருசு ஆழமாக இருக்குது. இதில் இறங்குறப்ப கால் கை காலெல்லாம் கழுவணும்னா கயிறு தொங்க விட்ருக்காங்க. அதை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் கழுவணும். ஏன்னா உள்ளே வழுக்கி விட்டுரும். நிறைய பேர் விழுகிறத நாங்களே கண்ணால் பார்த்துருக்கோம். அதேமாரி 12:30ங்கிறப்ப கோயிலை டான்னு அடைச்சிட்றாங்க சண்டே. மற்ற நாள்லாம் 12 மணிக்கு அடைச்சிருவாங்களாமா. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து வந்துக்குங்க. மீன்கள்லாம் நல்லா அழகாக பெருசு பெருசாக இருக்குது. இதுக்கு வர்றப்ப கண்டிப்பாக மறக்காமல் பொறி வாங்கிட்டு வாங்க. பொரியை போட்டிங்கன்னா எல்லா மீன்களும் அழகாக மேலே வந்துடுது. நீங்கள் நல்லா குடும்பத்தோடு கொஞ்சம் ஜாலியாக இது பண்ணலாம். ஆமை இருக்குது உள்ளே, தண்ணி பாம்பு இருக்குது. அதனால் உள்ளே கால் கழுவுறப்ப கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக இறங்குங்க. நீர்க்கோழியெல்லாம் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. இந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குது ஒவ்வொரு இதுன்னு. பைக்கில் காரில் வரவங்களாம் நல்லா இயற்கையை ரசிச்சுக்கிட்டே வரலாம். அது மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூர்லேருந்து தனியாக பஸ் இருக்குது.
நம்ம திருப்பூர்லேருந்தும் வந்தீங்கனாலும் பாலக்காடு வந்து இங்கேருந்து மாறி பஸ் வந்துக்கலாம். டவுன் பஸ் வசதி எல்லாம் இருக்குது. நல்லா இங்கே கார் பார்க்கிங், பெரிய பார்க்கிங் கட்டி விட்ருக்காங்க. திருவிழா நாட்கள்லேயும் நார்மலான நாட்கள்லேயும் வந்தோம்னா உள்ள நிப்பாட்டிக்கலாம். அப்படியே உட்காந்து ரெஸ்ட் எடுக்கலாம். நல்லா குடம் மாதிரி கட்டி விட்ருக்காங்க ஆலமரத்துக்கு அடியில். இது வந்து அந்த கோயில், சிவன் கோயிலை நம்ம எடுக்கிறதுக்காக இருக்குது. இது அப்படியே அங்கேருந்து வந்து உள்ளே போனோம்னா ரைட் சைடில் இருக்குது அம்மன் கோயில், லெஃப்ட் சைடில் இருக்குது காலபைரவர் கோவில். ரெண்டு கோயிலுமே பூஜை பண்ணிவிட்டு அப்படியே வந்து.